Friends, welcome to Jaya's Garden. ஏதாவது புதுசாக இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு மேலே ஏறி இப்படி ஒவ்வொருத்தரையாக தேடிக்கிட்டு இருந்தேங்க. மேலே ஏறி சேர் போட்டு பார்த்தா ரெண்டு பேர் இங்கே பாருங்களேன், வெளு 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 வெளுன்னு குளு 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 குளுன்னு அப்படியே கலர்ஃபுல்லாக இருந்தாங்க. யாருடா இவங்க அப்படின்ட்டு இப்படி தூக்கி இப்படி தள்ளி வச்சேன். ஏன்னா என்ன இலை, பீக்கங்காய் இலையா என்ன இலைன்னே கண்டுபிடிக்க முடியல. பார்த்தா இப்படி இவ்வளோ தொட்ட உடனே செப்பா ஒரு மனம். எனக்கு சுத்தமாக இந்த ஸ்மெல் பிடிக்கவே பிடிக்காது, சமைச்சாதான் பிடிக்கும். என்ன தெரியுமா, புடலங்காங்க. நான் வந்து புடலங்காய் போட்ட மாதிரியே எனக்கு தெரியல. ஆனால் புடலங்காய் வந்து முளைச்சது பார்த்தேன், பூவெல்லாம் பூத்திருந்தது பார்த்தேன். இப்போ பார்த்தா இவ்வளவு குட்டச்சியாக இருக்கிறாளே, இது என்னது, அதுவும் வலு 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 வலுன்னு வெள்ளையா. ஒருவேளை பெருசானதுக்கப்புறமா கலர் மாறுவாளா என்னன்னு எனக்கு தெரியலங்க. பார்க்கலாம், நீ பார்த்துக்கோங்க. நீங்கள் ரெண்டு பேர் இருக்கா, ஓகேங்களா? புடலங்காய் தான் நினைக்கிறேன். தொட்ட புடலங்காவோட ஸ்மெல் வருதுங்க. புடலங்காய் ஸ்மெல் தான் வருது. ரெண்டு பேர் இருக்கா, குட்டிச்சியாக இருக்கா, வெள்ளை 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 வெள்ளைன்னு வெள்ளு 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 வெள்ளுன்னு ஃபாரின் லேடி மாதிரி இருக்கிறாங்க. இது என்ன ரகம்னு யாராவது தெரிஞ்சவங்க சொல்லுங்கள். எனக்கு போட்ட மாதிரி தெரியல. இவ்வளோ சீக்கிரம் பூ பூக்கிற அளவுக்கு நான் போட்டேனான்னு எனக்கு தெரியல. ஓகே, இனி வரும் காலங்களில் நமக்கு புடலங்காயும் வரப்போகுது. நான் ஹாப்பி ஆகிட்டேன், நீங்கள் ஹாப்பி ஆகிட்டீங்களா? Okay, bye.